ரவி அபி அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காங்க, ராகு கேது குரு சனி பெயர்ச்சி எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்கள் மேம். அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இவ்வளோ நேரமும் சொல்லிட்டு இருந்தேன். அந்த விஷயங்கள் எல்லாமே எதுவுமே ராசி பலன் அப்படின்ற இடத்துலையோ பயிற்சி பலன் அப்படின்ற இடத்துலையோ அது பொதுவாக பார்த்தா அது நமக்கு நடக்கவே நடக்காது. அதில் பொதுவாக சொல்கிற விஷயங்கள் எதுவுமே உண்மையாகவும் இருக்காது உங்கள் ஜாதகத்துக்கு. ஓகேங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகத்துக்கு பார்த்துக்கிறது தான் நல்லது. ஓகேங்களா? சாய் மஞ்சுளா ஃப்ரெண்ட்ஸ் அந்த பில்லி சோனிய வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு அவங்க போட்டிருக்காங்க, அம்மா இப்படி சொல்லி சொல்லி நான் நிறைய அமௌண்ட் இழந்து விட்டேன், நிறைய அவங்க பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மை. அதில் எந் எதுவுமே கிடையாது, அப்படி ஒரு விஷயங்கள் எல்லாம் கிடையவே கிடையாது. அதனால் தயவு செஞ்சு எங்கேயும் இந்த மருந்து வச்சுருக்கேன், மாயம் வச்சுருக்கேன், பில்லி சூனியம் வச்சுருக்கேன், எலுமிச்சம்பழம் பார்த்து பயந்துக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு நம்பாதீங்க.